வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வடபழனி முருகன் கோவிலில் பிரம்மாண்டமான சக்தி கொலு வச்சுருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலான வடபழனி தாங்க. அதாவது நிறைய பேர் பழனிக்கு போகணுன்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஆனாலும் அவங்களால போக முடியாத சில பேர் இருப்பாங்க. பழனிக்கு நான் இந்த வேண்டுதல் செய்கிறேன், மொட்டை அடிக்கிறேன், வே காவடி எடுக்கிறேன், இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க. ஒருவேளை நீ உங்களால் அந்த ப பழனிக்கு போக முடியலன்னா அதுக்கு பதில் இந்த வடபழனி கோவிலுக்கு கூட நீங்கள் அந்த நிறை அந்த வேண்டுதலை இங்கே நிறைவேற்றலாங்க. தப்பே கிடையாது. ஏன்னா அதாவது பழனியை வந்து தென் பழனின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்க முருகன் கோவிலை வடபழனின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே போக முடியாதவங்க கூட இந்த வடபழனி கோவிலுக்கு வந்து நம்மளோட தரிசனம் பண்ணிக்கலாம் முருகரை. இந்த வடபழனி கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்கோவிலோட மூலவர் வந்து பாத காலணிகளுடன் அருள்பாலிப்பது ரொம்பவே சிறப்புங்க. வேறு எந்த படை வீட்லேயுமே காண முடியாது பாத காலணிகளோட. பாத காலணிகள் அமைஞ்சு அதாவது அணிஞ்சிருக்கிறது எதனாலனா ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அடியோடு அழைக்க அடி அடியோடு அழிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி காலணிகளோட இருக்காருங்க. இந்த மாதிரி வடபழனி கோவிலை பற்றி நிறைய கதைகள் உண்டுங்க. நிறைய வரலாறு, புராண வரலாறு எல்லாமே இருக்குது. அதை நம்ம இன்னொரு பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வடபழனி கோவிலோட பிரம்மாண்டமான சக்தி கொலுவை தான் பார்க்க போகிறோங்க.
இது ரொம்ப பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அம்மன் வந்து ஒன்பது நாளைக்கும் ஒம்பது அலங்காரத்தில் நமக்கு காட்சியளிக்க போகிறாங்க. இங்கே வந்து இசை நிகழ்ச்சிகளும் நடந்துட்டு இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. சொற்பொழிவுகளும் இருக்குது. டெய்லியே இது இருக்குங்க. அதாவது அக்டோபர் மூணுலேருந்து இந்த விழா ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. கூட்டம் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதை பார்க்கறதுக்காக நான் போன வருடத்துலேருந்தே காத்துட்ருக்கேங்க. ஏன்னா போன வருடமும் நான் இந்த வடபழனி முருகனோட சக்தி கொலுக்கு வந்தேன். அதை பார்த்ததுலேருந்து அடேங்கப்பா எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, முதல் நாள் இந்த பிரம்மாண்டமான இந்த பிரமிடு போன்ற அமைப்பிலான இந்த கொலுவை பார்க்கறதுக்காக நான் முதல் நாளே வந்துட்டேங்க. முதல் வரிசையிலேயே நின்றுட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இது இந்த குழுவை பார்த்தே ஆகணும்ப்பா அப்படின்றதுக்காக நான் மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே இதை பார்க்கணுங்க. நிச்சயமாக அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இது சீதாதேவி கல்யாணங்க. சீதை ராமர் சீதைக்கு திருமணம். இது வந்து அப்படியே சுற்றிட்டே இருக்குங்க. இங்கே இந்த குழு வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. ஒம்பது படிக்கட்டில் வச்சுருக்காங்கங்க இந்த கொலுவை. அதுவும் பிரமிடு போன்ற ஒரு அமைப்பில் வச்சுருக்காங்கங்க. இந்த சக்தி கொலுவோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்தி கொலுவில் வச்சிருக்க ஒவ்வொரு பொம்மைகளுமே ஒவ்வொரு சிலைகளுமே பக்தர்கள் வந்து கோவிலுக்காக கொடுத்துருக்காங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிலைகளோட சிறப்பம்சம் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு கோரிக்கையை மனசுல நினச்சி அதை வேண்டி அதை நிறைவேறின பிறகு, அதாவது இந்த வருஷம் நான் வந்து கடவுளே எனக்கு இந்த விஷயம் நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம்னா, அடுத்த வருஷம் இது நமக்கு நிறைவேறின பிறகு நம்ம வந்து இங்கே கொலு பொம்மைகள் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி இது அப்படி சேர்ந்த கொலு பொம்மைகள் தாங்க இது. எல்லாமே அன்பளிப்பாக பக்தர்களோட விருப்பங்கள் நிறைவேறின பிறகு அவங்க அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட சிலைகள் எல்லாமே தான் இங்கே இருக்குது. இத்தனை பொம்மைகள் இருக்குது, இத்தனை சிலைகள் இருக்குன்னா எத்தனை பேரோட கோரிக்கை நிறைவேறும்னு நீங்களே பார்த்துக்கங்க. இங்கே இருக்க கொலு படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பது படிக்கட்டு இருக்குங்க. நாலாபுறமும் பொம்மைகள் இருக்குங்க. அதாவது பிரமிடு மாதிரி அமைப்பு, ஒம்பது படிக்கட்டுகள், நாலு பக்கமுமே உங்களுக்கு வந்து கொலு படிக்கட்டுகள் வச்சுருக்காங்கங்க. ரொம்ப விசாலமான ஒரு இடத்துல ரொம்ப கிட்ட கிட்ட நெருக்கி வைக்காம நல்லா ஸ்பேஸ் விட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் வச்சவங்க கூட பக்தர்களா பக்தர்கள் தாங்க இதெல்லாம் அடுக்கியும் வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோ அழகாக அற்புதமாக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த கொலு பொம்மைகள் எல்லாமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது, கண்ணை கவர்ற விதத்தில் அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு வருடம் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருடம் நீங்கள் கிளம்பி எங்கே இருந்தாலும் சரி ஓடி வந்துடுவீங்க. அதுக்கு நானே ஒரு சாம்பிள் தாங்க. ஏன்னா நான் போன வருடம் இந்த சக்தி கொலுவை பார்த்ததுலேருந்து என் மனசு வந்து அவ்வளோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. இந்த வருஷம் பார்த்துட்டோம், நம்ம அடுத்த வருஷம் இந்த வரு அதாவது ஒரு வருடம் கூட விடக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி நான் இந்த கொலுவை பார்க்கறதுக்காக முதல் நாளே வந்துட்டேங்க.
ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. படிக்கட்டில் எவ்வளோ அழகாக இதெல்லாம் எப்படி தான் அடுக்கி வச்சுருப்பாங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகாக நேர்த்தியாக அடுக்கி வச்சுருக்காங்கங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கதைகள் இருக்குது, ஒவ்வொரு வரலாறு இருக்குது. இது பாருங்க, திரௌபதியை துயில் உரியிற ஒரு காட்சி தாங்க. அவங்க புடவையை இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கு. கிருஷ்ண பக கிருஷ்ணர் வந்து புடவை கொடுத்துட்டே இருக்க மாதிரி ஒரு இது வச்சிருக்காங்க. அங்கங்க சுவாமி சிலைகள் பெரிய வடிவிலையும் வச்சிருக்காங்கங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவே ரொம்பவே அழகாக இருக்குங்க. திரும்ப திரும்ப அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு இது வந்து ஒரு நேர்த்தியான ஒரு எப்படி சொல்கிறது, எக்ஸலண்ட்டு, ஆசம், வண்டர்ஃபுல் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கொலு பொம்மைகளெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு தொத்திக்குதுங்க. ஏன்னா எனக்கு இந்த மந்த்து ஃபுல்லாகவே நான் வந்து இந்த மாதிரி நவராத்திரி கொலு பார்க்க பார்க்க வந்து எனக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்பவே வந்துடுச்சுங்க. உங்களுக்கும் அந்த ஃபீல் வரும் பாருங்களேன். ஏன்னா இந்த கோவில்னு இல்லை, இந்த கோவிலுக்காக சொல்லலை, எப்போவுமே இந்த கொலுவை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஏதோ ஒன்று நமக்குள்ளே ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இது பண்ணிக்கிற தொத்திக்குதுங்க. ஸோ அங்கங்கே சுவாமி சிலைகள் பெருசாக வச்சுருக்காங்கங்க. இந்த கொலு மட்டும் இல்லைங்க, பக்கத்துலேயே வந்து கந்த புராண வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்ஸ் வச்சு இங்கேயும் கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வச்சு அதுலேயும் நிறைய சுவாமி சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து விஷ்ணுவோட விஸ்வரூப தரிசனங்க. அதை பார்த்தாலே எப்படியோ ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இது கீதா உபதேசம். நமக்கும் யாராவது உபதேசம் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம கூட நம்மளோட வாழ்க்கை கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விஸ்வரூப தரிசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிலை, அவ்வளோ அற்புதமான ஒரு சிலை. இங்கே ஃபுல்லாகவே வந்து கந்த புராண வரலாறை இங்கே அழகாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்கங்க. ஒவ்வொன்றுத்துக்குமே டீட்டெயிலாக எழுதி வச்சுருக்காங்கங்க. பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம், படித்து பார்த்து நம்ம புரிஞ்சிக்கலாங்க. அதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கான வினாடி வினாவும் வச்சுருக்காங்கங்க. அதையும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அதாவது பேப்பர்லாம் கொடுக்குறாங்க, அதை ஃபில்லப் பண்ணி நம்ம ஆன்சர்லாம் கொடுத்தோன்னா உடனே உடனே ப்ரைஸும் கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா குழந்தைங்க எல்லாரும் வந்து அதை லைனில் நின்று அந்த பரிசை வாங்கிறது, அந்த வினாடி வினால கலந்துக்கிறது, அதெல்லாமே கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. இங்கே அம்பாள் வந்து பாருங்கள், ஊஞ்சலை எவ்வளோ அழகாக ஆடுறாங்க. அது ரொட்டேட்டிங்க. அதாவது அவங்க முதல்ல ஸ்பீடாக வச்சுருந்தாங்க, ஸ்பீடாக அடித்து, அப்புறம் ஸ்லோவாக வச்சுருந்தாங்க, ஸ்லோவாக அடித்து. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா அருப்ப இது சாரி ஸ்தல வரலாறை பார்த்துட்ருக்கோம். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறை ஒரு காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அறுபடை வீடு திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், அப்புறம் திருச்செந்தூர், அப்புறம் பழனி, மருதமலை, பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லிட்டு அறுபடை வீடுகள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்கங்க. இதையும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது.
இதெல்லாம் நம்ம ஃபோட்டோவும் எடுத்துக்கலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக இந்த வடபழனி முருகன் கோவிலில் இருக்க இந்த பிரம்மாண்டமான சக்தி கொலுவை நிச்சயம் வந்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்களோட வந்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தோடு வந்து பாருங்கள். வடபழனியோட முருகனோட அருள் நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். இதை பார்க்குற அத்தனை பேருக்குமே வந்து வடபழனி முருகனோட அருள் நிச்சயம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த கோவிலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தாங்க இந்த கொலு வைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. நவராத்திரி ஒம்பது நாளுக்கும் அம்மனோட அந்தந்த நாளுக்குரிய அலங்காரங்கள் செய்யப்பட்டு இந்த அம்பல அம்மனை வந்து ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. தினமும் மாலையில் அஞ்சுலேருந்து லலிதா சகஸ்ரநாமமும் படிக்கிறாங்க. ஓகேங்க, இந்த சக்தி கொலுவை பார்த்தாச்சு. நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.